கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தின் பத்தாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கான ஒரு முக்கியமான நாள். தொழில் மற்றும் பணியில் புதிய மாற்றங்கள் வரும். உங்கள் மனதிற்கும் உடலிற்கும் ஓய்வு கொடுங்கள். எதிர்பாராத பணவரவு வரும். குடும்பத்தில் சிறு சிறு சந்தோஷ நிகழ்வுகள் இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது. ரிஷபம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தொழில் மற்றும் பணி தொடர்பாக புதிய சந்திப்புகள் பயனளிக்கும். பயணங்கள் செல்ல வேண்டி வரலாம். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் வரும். குடும்பத்தில் சிறு உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் ஆறு. மிதுனம் ராசி நண்பர்களே புதிய தகவல்கள் அறிந்து பயனடையும் நாள். தொழில், பணி மற்றும் தனிநபர் வளர்ச்சியில் நல்ல முன்னேற்றம் காணலாம். பழைய நினைவுகள் உங்களை சில நேரம் வருத்தக்கூடும். மகிழ்ச்சி தரும் செய்தி வரும். அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் ஐந்து. கடகம் ராசி நண்பர்களே குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணவரவில் சிறிய அதிகரிப்பு இருக்கும். வேலைப்பளு அதிகரிக்கும், ஆனால் தவறில்லாமல் முடிக்க வேண்டிய நாள். பயணங்கள் தள்ளிப்போவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் இரண்டு. சிம்மம் ராசி நண்பர்களே உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த வேண்டிய நாள். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் பெறலாம். உங்களது திட்டங்கள் வெற்றி பெறும். குடும்பத்தில் சில சிறிய பிரச்சனைகள் ஏற்படலாம், ஆனால் பொறுமையாக நடந்து கொள்வது நல்லது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் ஒன்று. கன்னி ராசி நண்பர்களே இன்று நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறும். நீங்கள் எதிர்பார்த்த முக்கிய வேலைகள் முடியும். பணவரவு திருப்தியாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்வுகள் நடைபெறலாம். அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் ஏழு. துலாம் ராசி நண்பர்களே இன்று சிறப்பான நாள். உங்களது வெறுமனிதனம் அதிகரிக்கும். வேலை, தொழில் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்க நேரிடும். அடுத்த கட்ட வளர்ச்சி பற்றி யோசிக்க நல்ல நாள். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் மூன்று. விருச்சிகம் ராசி நண்பர்களே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழில், பணி, குடும்பம் என அனைத்திலும் நல்ல மாற்றம் காணலாம். எதிர்பாராத பணவரவு வரும். பயணங்கள் சாதகமாக அமையும். அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, அதிர்ஷ்ட எண் எட்டு. தனுசு ராசி நண்பர்களே இன்று உங்கள் முயற்சிகள் பயனளிக்கும். வேலை, தொழில், குடும்பம் அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.